மண்பாண்ட தொழில் செய்ய மண் எடுக்க அனுமதி தேவையில்லை என அரசு அறிவிக்க வேண்டும் என்று மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மண்பாண்டங்கள் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இயற்கைக்கு நன்றி செலுத்தும் வகையில் தமிழர்கள் தை முதல் நாளில் சூரிய பகவானுக்கு புதிய மண்பானையில் பொங்கலிட்டு கரும்பு மஞ்சள் வைத்து வழிபடுவர். தற்போது மண்பானை, மண்ணடுப்புகள், மண் சட்டிகள் புழக்கத்தில் இல்லாவிட்டாலும் பொங்கல் பண்டிகையின் போது மட்டும் மண் பானைகளில் பொங்கல் வைப்பதை தமிழர்கள் பாரம்பரியமாக பின்பற்றி வருகின்றனர். தற்போது பொங்கல் பண்டிகைக்கு சில நாட்களே உள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே எண்கல் பகுதியில் மண்பாண்டங்கள் தயாரிப்பு பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இது குறித்து மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், குடவாசல் அருகே சில குடும்பங்கள் மட்டுமே தற்போது மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும், மண்பாண்டங்கள் பயன்பாடு குறைந்துவிட்ட நிலையில் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். எனவே மண்பாண்ட தொழில் செய்ய மண் எடுக்க அனுமதி தேவையில்லை என்று அரசு அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மண்பாண்ட தொழிலை செஞ்சு மண்பாண்ட தொழிலை நம்பி தான் நான் குடும்பமே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ இந்த நவீன காலத்தில் எல்லாம் மண் பித்தளை பாத்திரமும் கேஸு குக்கரு இதில் பொங்கல் வைக்கிறதுனால வியாபாரம் மந்தமான நிலையில் தான் இருக்குது. விடாமல் நான் அதையும் செஞ்சிகிட்ருக்கேன். அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு, கல்யாணம் ஆச்சு, இதுக்கெல்லாம் அரசாணி பணம் இதெல்லாம் செஞ்சு நான் தொழிலும் நடத்திக்கிட்டு இதை கொண்டு தான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அரசாங்கம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்குன்னு நிவாரணம்லாம் அறிவிச்சிருக்காங்க. ம மழைக்கால நிவாரணம்னா ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க. அது வந்து மழைக்காலத்தில் அக்டோபர் நவம்பரில் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து மார்ச் ஏப்ரலில் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை இப்போ மீனவர்கள் கொடுக்குற மாதிரி பத்தாயிரமாக உயர்த்தி எங்களுக்கு பத்தாயிரமா பத்தாயிரமா அக்டோபர் நவம்பரில் கொடுத்து அந்த மழைக்காலத்தில் தொழில் செய்ய ஏதுவாக இருக்கும். மண்பாண்ட தொழிலுக்கு மண் எடுக்கிறதுக்கு அரசு அனுமதி தேவையில்லைன்னு தமிழ்நாடு அரசு அறிவித்தா இன்னும் நல்லாயிருக்கும்.